ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான mealmaker rice தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்னடா கொடுத்து விட்றதுன்னு ஒரு டென்ஷனே இல்லாமல் செஞ்சுக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதையும் நல்லா வதக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆகிற வரைக்கும்லாம் வதங்க வேணாங்க, நல்லா கண்ணாடி பதம் இருந்தாலே போதும். பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும் நமக்கு. இப்போ வந்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினோம்னா போதும். இப்போ வந்து இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுறலாம். நல்லா பழுத்த தக்காளி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை சிம்லேயே வச்சு வதங்க விடுங்க. பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம் மசாலா வாசனை போகிற வரைக்கும். இப்போ வந்து மசாலா வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வேணால், ஒரு 5 நிமிஷம் விட்டாலே நல்லா வெந்துருங்க. அதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா இது அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி நல்லா பரட்டி விடலாம். மசாலா எல்லாம் நல்லா இதுலேயே ஒட்டிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், அவ்வளோதான், எல்லா மசாலா இதிலேயே ஒட்டிக்கிச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம சாதம் சேர்த்துக்க போகிறோம். சாதத்தை சேர்த்து கிளறிடலாம். சாதத்தை சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மொதவே சேர்த்துட்டிங்கன்னா மீல் மேக்கர் ஃபுல்லாக உப்பு உறிஞ்சிக்கும். நம்ம சாப்பிட்றப்ப மீல் மேக்கர் மட்டும் நமக்கு அந்த வாயில் ரொம்ப உப்பு அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் சாப்பாடு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்து கிளறிக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான், நம்ம meal maker rice ready ஆயிடுச்சு. அவ்வளோதான், நீ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸிங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம குழந்தைகளுக்கு சூப்பராக கொடுத்து விட்டுறலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?